மகா தீபாராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைவரும் இந்த தீபாராதனையை கண்டுகளிக்குமாறு ஆலயத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுரு ஆளாய் போற்றி, கைலை மலையானே போற்றி, ஹரஹர மகாதேவா போற்றி, ஓம் நமச்சிவாய போற்றி, ஹர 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 மகாதேவா போற்றி. ஓம் நடராஜனே போற்றி, ஓம் நடனகாந்தனே போற்றி, ஓம் அழகனே போற்றி, ஓம் அபயகரனே போற்றி, ஓம் அகத்து ஆடுபவனே போற்றி, ஓம் அஜபா நடனனே போற்றி, ஓம் அம்பலவாணனே போற்றி, ஓம் அம்சபாத நாடனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அர்கமலர் பிரியனே போற்றி, ஓம் அருள் தாண்டவனே போற்றி, ஓம் அகந்தையை அழிப்பவனே போற்றி, ஓம் ஆடல் அரசானே போற்றி, ஓம் ஆனந்த தாண்டவனே போற்றி, ஓம் ஆட்டுவிப்பனே போற்றி, ஓம் ஓம் அடிமடக்குபவனே போற்றி, ஓம் ஆபத் பயந்தவனே போற்றி, ஓம் ஆதிசேஷனுக்கு அருளியவனே போற்றி, ஓம் இசை அரசனே போற்றி, ஓம் நடராஜனே போற்றி, நடனகாந்தனே போற்றி, ஓம் ஈரன் கரணே போற்றி, ஓம் ஈர்க்கம் நடனனே போற்றி, ஓம் உடுக்கையனே போற்றி, ஓம் உன்மத்த நடனனே போற்றி, ஓம் உண்மைய பொருளே போற்றி, ஓம் உமா தாண்டவனே போற்றி, ஓம் ஊழி தாண்டவனே போற்றி, கலை அரசனே போற்றி, ஓம் கங்காதரனே போற்றி, ஓம் கமல நடனனே போற்றி, ஓம் கருணாமூர்த்தியே போற்றி, ஓம் கங்காவதரனே நடனனே போற்றி, ஓம் கால்மாறி ஆடியவனே போற்றி, ஓம் காளிங்க தாண்டவனே போற்றி, ஓம் கிங்கினி பாதனே போற்றி, ஓம் குக்கு நடனனே போற்றி, ஓம் குத்தனே போற்றி, ஓம் கூழ் ஏற்றவனே போற்றி, ஓம் கௌரி தாண்டவனே போற்றி, ஓம் கௌமார பிரியனே போற்றி, ஓம் சடைமுடியானே போற்றி, ஓம் சத்ரு நாசகனே போற்றி, ஓம் சமதனே போற்றி, ஓம் சந்தியா தாண்டவனே போற்றி, ஓம் சம்ஹார தாண்டவனே போற்றி, ஓம் சித் சபையனே போற்றி, ஓம் சிவசக்தி ரூபனே போற்றி, ஓம் சுயம்பு மூர்த்தியே போற்றி, ஓம் சுந்தர தாண்டவனே போற்றி, ஓம் நடராஜனே போற்றி, ஓம் சூலாதாரியே போற்றி, ஓம் சூழ்வொளியே போற்றி, ஓம் ஞான தாயகனே போற்றி, ஓம் ஞான சுந்தர தாண்டவனே போற்றி, ஓம் திரிபுரந்தகனே போற்றி, ஓம் திரிபுர தாண்டவனே போற்றி, ஓம் திரிகூத்தோனே போற்றி, ஓம் திருவாதிரை தேவனே போற்றி, ஓம் திருவழிகளே போற்றி, ஓம் தில்லையானவனே போற்றி, ஓம் துர்துர பிரியனே போற்றி, ஓம் துயர் துடைப்பவனே போற்றி, ஓம் தேவ சபையனை போற்றி. ஓம் தேவாதி தேவனே போற்றி. ஓம் நாத ரூபனே போற்றி. ஓம் நாகராஜனே போற்றி. ஓம் நாதாந்த நடனனே போற்றி. ஓம் நிலவணியானே போற்றி. ஓம் நீர் அணிந்தவனே போற்றி. 108 தாண்டவனே போற்றி. ஓம் பக்தருக்கு எளியவனே போற்றி. ஓம் பரம தாண்டவனே போற்றி. ஓம் பதஞ்சலிக்கு அருளியவனே போற்றி. ஓம் பஞ்சாட்சர ரூபனே போற்றி. ஓம் பாண்டியனுக்கு இறங்கியவனே போற்றி. ஓம் பிழை பொறுப்பவனே போற்றி. ஓம் பிரிங்கி நடனனே போற்றி. ஓம் பிரம்படி பட்டவனே போற்றி. ஓம் பிழம்பேந்தியவனே போற்றி. ஓம் புலி தோலோனே போற்றி. ஓம் புஜங்களி தாண்டவனே போற்றி. ஓம் பிரசன்ன ரூபனே போற்றி. ஓம் பிரதோஷ தாண்டவனே போற்றி. ஓம் அணியனே போற்றி. ஓம் நான் கரனே போற்றி. ஓம் மழி வேந்தியவனே போற்றி. ஓம் முக்கண்ணனே போற்றி. ஓம் முனி தாண்டவனே போற்றி. ஓம் மும்மலம் மறுப்பவனே போற்றி. ஓம் முயலக சம்ஹாரனே போற்றி. ஓம் முக்தி அருள்வனே போற்றி. முகமண்டல தாண்டவனே போற்றி. ராஜ சபையனே போற்றி. ஓம் ரக்ஷ தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ர தாண்டவனே போற்றி. ஓம் ருத்ராச்சாரியாரே போற்றி. ஓம் ருண விமோசனனே போற்றி. ஓம் வைப்பவனே போற்றி. ஓம் லலிதா நாயகனே போற்றி. ஓம் விரிச்சடையனே போற்றி. ஓம் விரும்பியவாறு அருள்வோனே போற்றி. ஓம் வலிய ஆட்கொள்வோனே போற்றி. ஓம் நடராஜனே போற்றி. ஓம் நடன காந்தனே போற்றி போற்றி. ஓம் நடராஜனே போற்றி. ஓம் நம சிவாய போற்றி. ஓம் மரஹர மகாதேவா போற்றி. ஓம் அண்ணாமலை மன்னா போற்றி. கண்ணாரமந்த கடலே போற்றி. தென்னாருடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய போற்றி. ஹரஹர மகாதேவா போற்றி. ஓம் நம சிவாய போற்றி. ஓம் நம சிவாய போற்றி. ஹரஹர மகாதேவா போற்றி. ஓம் நம சிவாய போற்றி.
சிவகாமிநாதனே
ஓம் அழகில் ஜோதியனே போற்றி. ஓம் அர்த்தநாரிசனே போற்றி. ஓம் அருணாச்சலனே போற்றி. ஓம் அம்பலவாணனே போற்றி. ஓம் ஆலவாய் அழகனே போற்றி. ஓம் ஆடிய பாதமே போற்றி. ஓம் ஆனந்த கூத்தோனே போற்றி. ஓம் இடவா கணனே போற்றி. இடர்தனை தீர்ப்பவனே போற்றி. ஓம் ஈசனே போற்றி. ஓம் ஈங்கோய் மலை நாதனே போற்றி. உயிரே போற்றி. உடலே போற்றி. உலகநாதனே போற்றி. மயால் பாகனே போற்றி. ஊர்த்துவ தாண்டவனே போற்றி. ஊனை படைத்தோனுக்கு அருள்பவனே போற்றி.
எந்தையே போற்றி, யமபயம் தீர்ப்பவனே போற்றி, ஏகாந்த மாணவனே போற்றி, ஏகாம்பரநாதனே போற்றி, ஐங்கரன் தந்தையே போற்றி, தொழில் புரிபவனே போற்றி, ஒளியே போற்றி, ஒளியே போற்றி, ஓம் சக்திநாதனே போற்றி, ஓங்காரநாதனே போற்றி, ஔடதமே போற்றி, அவைக்கு அருள் செய்தவனே போற்றி, கலையே போற்றி, கடலே போற்றி, கருவே போற்றி, கனலே போற்றி, கங்காதரனே போற்றி, கைலாசநாதனே போற்றி, காலகண்டனே போற்றி, காமாட்சி பிரியனே போற்றி,
சிவகாமிநாதனே போற்றி. ஓம் நடராஜ பெருமானே போற்றி. ஓம் சிவகாமிநாதனே போற்றி.
குருவே போற்றி, குவலயமே போற்றி, குஞ்சிதபாதனே போற்றி, சடை முடியானே போற்றி, சட்டநாதனே போற்றி,
ஓம் நடராஜ பெருமானே போற்றி. ஓம் சிவகாமிநாதனே போற்றி.
ஓம் நடராஜா போற்றி, நர்த்தன தாண்டவா போற்றி, சட்டநாதனே போற்றி, ஓம் நம சிவாய போற்றி, ஓம் சரபாய் தோன்றியவனே போற்றி, சண்முகன் தந்தையே போற்றி போற்றி, சச்சிதானந்தனே போற்றி, சர்க்குருவே போற்றி, சங்கரனே போற்றி, சிவனே போற்றி, சீலமே போற்றி, ஜோதியே போற்றி, சுடரே போற்றி, செய்தனை காப்பவனே போற்றி, சிதம்பரநாதனே போற்றி, சிவகாமி மணாளனே போற்றி, தருவே போற்றி, தகவே போற்றி, தன்னொளியே போற்றி, தயாபரனே போற்றி, தாண்டவ மூர்த்தியே போற்றி, தாட்சாயினி நாதனே போற்றி, திங்களை தரித்தவனே போற்றி, திரிபுரம் எரித்தவனே போற்றி, ஓம் நிதியே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நீலகண்டனே போற்றி, நீலாய தாட்சி நாதனே போற்றி, நீள்விழியால் நாதனே போற்றி, நீங்காத நினைவே போற்றி, நீர்மலி வேணியனே போற்றி, நீள் சடையோனே போற்றி, ஓம் நெற்றி கண்ணனே போற்றி, ஓம் நெற்றி கண்ணனே போற்றி, ஓம் பசுபதியே போற்றி, ஓம் பனிமலையே போற்றி, ஓம் பரம்பொருளே போற்றி, ஓம் பார்வதிநாதனே போற்றி, புலித்தோல் அணிந்தவனே போற்றி, பிட்டுக்கு மண் சுமந்தவனே போற்றி, பிணியை தீர்ப்பவனே போற்றி, மஞ்சுநாதனே போற்றி, மணிகண்டன் தந்தையே போற்றி, மலைமகள் நாயகனே போற்றி, மன்மதனை எரித்தவனே போற்றி, மால்மருகன் தந்தையனே போற்றி, மல்லிகார்ஜுனே போற்றி, முதலே போற்றி, முடிவே போற்றி, முக்கண்ணனே போற்றி, முடியடி காணா முதல்வனே போற்றி, ஹர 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 மகாதேவா போற்றி, ஹர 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 மகாதேவா போற்றி, தில்லை நடராஜனே போற்றி, சிதம்பர நடராஜனே போற்றி, ஹர ஹர மகாதேவா போற்றி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கைலை மலையானே போற்றி.
ஓம் நடராஜா போற்றி. ஓம் சிவகாமிநாதனே போற்றி. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய நம. ஓம் சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம. ஓம் நம நம சிவாய நம. நம சிவாய நம. ஓம் ஹர ஹர மகாதேவாய நம. ஓம் ஹர ஹர மகாதேவாய நம. தேவியே போற்றி. ஆதியே வடிவே போற்றி. கதியே போற்றி. கதியே கதியே தேவா. உடையாய் போற்றி. உலகே போற்றி.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
தடையாதறிவாய் தந்தையே போற்றி.
வன்மிக நாதனே போற்றி, வளர்பிறை அணிந்தவனே போற்றி, மோட்சம் அளிப்பவனே போற்றி, விடமுண்ட கண்டனே போற்றி, விஸ்வநாதனே போற்றி, வைத்தியனே போற்றி, வீரமே போற்றி, வெற்றியே போற்றி, வெண்மதி தரித்தவனே போற்றி, வேதமே போற்றி, வேள்வியே போற்றி, வேல்முருகன் தந்தையே போற்றி, வேண்டும அருள்பவனே போற்றி. ஓம் நம சிவாய போற்றி. ஹரஹர மகா தேவா போற்றி. ஹரஹர மகா தேவா போற்றி. நீலகண்டனே போற்றி. தாண்டவா போற்றி. திங்களே போற்றி. திசையே போற்றி. திரிசூலா போற்றி. நஞ்சுண்டா போன்று நான்மறையா போற்றி. நமச்சிவாய போற்றி. நமசிவாய போற்றி. ஹரஹர மகா தேவா போற்றி. ஹரஹர மகா தேவா போற்றி. அண்ணாமலை மன்னா போற்றி. கண்ணார் அமர்ந்த கடலே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஹரஹர ஹரஹர மகா தேவா போற்றி. ஓம் நம சிவாய. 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 தொல்லை இனம்பிறவி சூழும் நீக்கி அல்லல் ஆக்கியது எல்லை மறுவானெறியளிக்கும் வாதாவூர் எங்கும் திருவாசகம் என்னும் தேன். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகனநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறந்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிறங்குவியார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்த நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவனின் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்த மகிழ சிவமுறாம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓயா உரைப்பான் யான். கண்ணுதலான் தன் கருணை கண் காட்ட வந்தெழுதி எண்ணுதற்கு எட்டாம் எழிலாம் கயலிறைஞ்சி விண் நிறைந்து மண் நிறைந்து மிக்கா விலங்கொலியா என் நிறைந்து எல்லை இல்லாதோன் நின் பெருஞ்சி பொல்லா வினையேன் புகழுமாறு ஒன்றறியேன்.
புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் இனங்களாய் வல்ல அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பு பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விளைவாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆண்டகன்ற நுண்ணியனே. மெய்யாயினையெல்லாம் வெய்யாய் தனியாய் யமலா விமலா பொய்யா இணையெல்லாம் பொய்யகல வந்தருளி மெய்ஞானம் இல்லா மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாத நின்ற பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகழ்விப்பாய் நின்றொரும்பில் நாற்றத்தின் ஏரியா சேயாய் நனியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கலந்தபால் கண்ணனோடு நெய்கள்.